பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
ஸோ இப்போ எல்லாரும் இன்னும் தூக்கத்தை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு குவிஸ் உங்கள் எல்லாருக்கும் வந்துட்டு இன்னும் ஞானத்தை வந்துட்டு மேம்படுத்த நாங்கள் குவிஸ் ரெடி பண்ணியிருக்கோம். So over to Divya.
So இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் குவிஸ் விளையாடலாமா? குவிஸ் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? டிவியில் கேம் ஷோலாம் பார்த்துருப்பீங்க. ஓகே, ஸோ அதுவே இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், நாலேஜை டைரெக்டாக சொல்லாமல் ஒரு கேம் வழியாக சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஆடியன்ஸை ரெண்டு டீமாக பிரிக்க போகிறோம். இந்த பக்கம் உட்காந்துருக்கிறவங்களாம் ஒரு டீம், கேமராக்கு இந்த பக்கம் உட்காந்துருக்கிறவங்களாம் ஒரு டீம். ஸோ டீம்ஸ்க்கு கேப்டன் சூஸ் பண்ணிடலாமா? ஓகே, ஸோ சுனிதா மேடம் வந்து இந்த டீமோட கேப்டன். ஸோ உங்க டீம் பேரு சிவன், இந்த டீம் பேரு சக்தி. சிவனுக்கும் சக்திக்கும் நடுவுல தான் இப்போ போட்டி நடக்க போகுது. ஸோ நம்ம ஜெயக்குமார் சார் சக்தி டீமோடைய captain, Sunita madam versus Jayakumar sir இப்போ போட்டி. ஆ சிவனுக்கும் சக்திக்கும் நடுவுல திருவிளையாடல், அது இப்போ நம்ம பண்ண போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கேம் வந்து பீக்கபூ அப்படின்னா கண்டுபிடிங்க அப்படின்றது தான் மீனிங். நாங்கள் வந்து சில பிக்சர்ஸ் காட்டுவோம், ஆனால் அது வந்து மங்கலா தெரியும். ஆனால் அந்த பிக்சர் பின்னால் யார் இருக்கா, அது வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருடைய பிக்சர். அந்த ஆன்மீக ஆசான் யார் அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும். நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரிவீல் பண்ணுவோம், ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வரும். ஓகே, ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஃபைவ் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, நிறைய கெஸ் கொடுத்த பேருக்கு கண்டுபிடிச்சிங்கன்னா த்ரீ பாயிண்ட்ஸ். ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருடைய பிக்சர் தான் காமிக்க போகிறோம். ஸோ எவ்வளோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். யாருக்கு ஆன்சர் தெரியுதோ நீங்கள் வந்து கை தூக்கலாம். ஸோ நாங்கள் வந்து டீமுக்கு வந்து ரெண்டு கொஷின் கொடுப்போம். இந்த டீமுக்கு ரெண்டு கொஷின், இந்த டீமுக்கு ரெண்டு கொஷின். உங்களால் கண்டுபிடிக்க முடியல, ஆட்டோமேட்டிக்காக அந்த கொஷின் வந்துட்டு இந்த டீமுக்கு போயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாமா? எஸ், ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து சிவன் டீம் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணலாம். ஓகே, இதுதான் sample picture. So let's see the answer. Swarnamala பத்ரிஜின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ், ஸோ கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பிரம்மர்ஷி பத்ரிஜி உடைய இந்த பிஎஸ்எஸ்எம் மூமெண்ட் அங்கே கோ ஃபவுண்டர். ஸோ இரண்டு பேரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் லேடி மாஸ்டர் Meditation பண்ணுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ நைன்டீன் செவன்டி நைன் அந்த டைம்ல இருந்து பத்ரிஜிக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து, ஏன்னா அவர் உலகம் முழுக்க அவர் ஜாப் ரிசைன் பண்ணி இவ்வளோ ஸ்பிரிச்சுவல் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் தானே பண்ண முடியும். ஸோ பின்னாடி இருந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுறவங்களும் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு ஈக்குவல் தான். இவங்களும் நிறைய பண்ணியிருக்காங்க ஒர்க்கு, நிறைய ஸ்ப்ரெட்டிங் பண்ணியிருக்காங்க மெடிடேஷனுக்கு. So she's a great inspiration for all the women. எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்கு எங்கள் பெரிய example. So let's clap for Swarnamala Patriji. Okay, இப்போ சக்தி டீமுக்கான கொஷன். இது சாம்பிளே கிடையாது, டைரெக்டாக நம்ம கேமுக்கு வந்துட்டோம், அது சாம்பிள் கிடையாது. நாலு கொஷின் இருக்கு, ரெண்டு கொஷின் இவங்களுக்கு, ரெண்டு கொஷின் உங்களுக்கு. ஸோ சண்டை போட்டுக்க வேணாம். ஓகே, நீங்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு நீங்கள் நீட்டாக ஆன்சர் சொல்லுங்க. அப்படியே சொல்வீங்களா? சரி, okay. So so time starts now. அடுத்த ரிவீல். எஸ், கரெக்டாக சொல்லிட்டீங்க மேம். ஸோ ஹெச்பி பிளவட்ஸ்கி, நம்ம தியோசாபிக்கல் சொசைட்டி அப்படின்ற ஒரு குரூப், ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, அதுக்கு அவர் அவங்க ஃபவுண்டர். ஸோ யாரெல்லாம் வந்து இந்த பாடிஸ், செவன் பாடிஸ் இருக்குது நமக்கு, எத்தனை பேருக்கு தெரியும்? ஃபிசிக்கல் பாடி இல்லாமல் செவன் பாடிஸ் இருக்குது. ஸோ இந்த செவன் பாடிஸ் பற்றியும் தேர்ட் ஐ பற்றி, சக்ராஸ் பற்றி நீங்கள் டீட்டெயில்டாக ரிசர்ச் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கண்டிப்பாக இவங்க எழுதின புக்ஸ் நீங்கள் படிக்கணும். ஸோ சீக்ரெட் டாக்டரின், இந்த தியோசாபிக்கல் சொசைட்டிலேருந்து நிறைய புக்ஸ் வெளி வந்திருக்கு. நீங்கள் டீப்பான நாலேஜ் வேணும்னா கண்டிப்பாக இந்த புக்ஸ் படிக்கணும். So yes, so thank you so much Sakthi team. எல்லாரும் கிளாப் பண்ணலாம், கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இந்த விளையாடல்ல ரெண்டு பேரும் ஈக்குவல் பாயிண்ட்ஸாக இருக்குங்க. நீங்களும் கத்துங்க, come on. Okay, next question. This is for Sivan team. இது யாரு அப்படின்றது கண்டுபிடிங்க. ஓகே, பானுமதி மேம் ஆன்சர் பண்ண போறாங்க, கேளுங்க.
Patriji.
Okay okay, next next. No no no,
Lobsang Rampa. Lobsang Rampa.
இல்ல, அவங்களுக்கு அவங்க Children, please be quiet.
మీరు చెప్పకూడదు, మిమ్మల్ని ఎవరు చెప్పమన్నారు మా?
See, ரூல்ஸ் என்னன்னா, ஆமா, ரூல்ஸ் என்னன்னா, அவங்களுக்கு தெரியல தப்பா சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட்ஸ். உங்களுக்கு கொஷின் உங்களுக்கு வரும். அவங்க கொஷின் நீங்க வந்து இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. நான் இன்டர்ஃபியரன்ஸ்.
ஓகே,
உங்க கொஷின் நீங்க ஆன்சர் பண்ணலாம்.
Lobsang Rampa, you can give three points, not five points at least.
Okay, for them. நீங்க லோப்சாங் ராம்பா பத்தி ஒரு ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னீங்கன்னா.
தேர்ட் ஐ பற்றி பத்ரிஜிக்கு அவருக்கு லோப்சாங் ராம்பாவே வந்து என்னோட புக்ஸை படின்னு சொன்னாங்க பத்ரிஜிக்கு. அவரோட தியானத்தில் பத்ரிஜி தியானம் பண்ணுறப்போ அதை தான். ஸோ என்னோடய புக்ஸ் எல்லாம் படின்னு சொல்லிட்டு லோப்சங் ராம்பா வந்து சொல்லி அந்த புக்ஸை படித்தார். இவர் ஒரு திபெத் மாஸ்டர். ஸோ இவரது பெரிய ஹிஸ்ட்ரி, எல்லாரும் படிங்க அந்த books.
Okay, so let's is the round over? Okay, next question for uh, Shakti team.
நாங்கள் க நாங்கள் கை தூக்கியிருக்கோம் இங்கே.
Please raise your hand.
எப்போவோ ஜீரோ வந்து. எஸ், ஸோ நாங்கள் நாங்கள் கை தூக்கிட்டே இருந்தோம் Osho, but you didn't see us.
அவங்க கரெக்டா சொல்லிட்டாங்க. சோ ஓஷோ பத்தி யாராச்சும் ஒரு வார்த்தை, ஒரு இரண்டு வார்த்தைகள்.
அவர் வந்து புக் புக்கு அப்படின்னு எதுவும் எழுதுனது கிடையாது. அவருடைய ஸ்பீச்சஸை ரெக்கார்ட் பண்ணி அதிலிருந்து புக்காக இது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து கிரேட் மாஸ்டர் தான் வந்து one of the great master inspired by Patriji.
Osho வந்து யூஎஸில் போய் ஸ்பிரிச்சுவாலிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணி பெரிய ரெவல்யூட்டட் மாஸ்டர் அவர். கவர்மெண்ட்டு அவரை தூக்கில் போடணுமோ ஜெயிலில் போடணுமோ நினச்சாங்க. அப்போது எங்கே சேஃபஸ்ட்டு பிளேஸுன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து பூனேல ஆசிரமம் நிரூபித்தார் Osho.
So first round is over. So நம்ம ஸ்கோர்ஸ் என்ன அப்படின்றத வந்தனா சொல்லுவாங்க. Who is leading?
Shivam team five points, Shakti team thirteen points.
Okay, so Sivan team next round இருக்கு. ஸோ நம்ம பேலன்ஸ் அவுட் பண்ணிடலாம், don't worry. So அடுத்து வந்து நெக்ஸ்ட் ரவுண்ட் நம்ம பார்க்கலாம், ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸ். ஓகே, இது வந்து வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஆன்சர்ஸ் தயவு செஞ்சு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நாங்கள் மைக் கொடுக்குறோம், அப்புறமா நீங்கள் சொல்லலாம். நெக்ஸ்ட், ஓகே, நாங்கள் வந்து சில பிக்சர்ஸ் காட்டுவோம், ஓகேவா? அந்த பிக்சர்ஸ் பெரும்பாலுமா நீங்கள் இங்கிலீஷில் யோசிக்கணும், கொஞ்சம் தமிழ் கிடையாது, நீங்கள் இங்கிலீஷில் யோசிக்கணும். ஒரு நாலு பிக்சர் அஞ்சு பிக்சர் சேர்த்தா ஒரு வேர்டு வரும், ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தை கூட இங்கிலீஷ் வார்த்தைகள் தான், தமிழ் வார்த்தைகள் கிடையாது. சரி, ஓகே, நம்ம ஒரு சாம்பிள் பார்க்கலாம் இப்போ. இது வந்து ஆக்சுவல் கொஷின் கிடையாது, ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும். நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட்ஸ். டோட்டலாக நீங்கள் கெஸ் பண்ணுறதுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் கொடுப்போம், அதுக்குள்ளே நீங்கள் கெஸ் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டுமே சேர்த்தா ஒரு வேர்டு.
Yes yes துளசி அது வந்து காடு, ஸோ அது வனம். ஸோ துளசி வனம், இந்த துளசி வனம் அப்படின்றதும் பத்ரிஜி எழுதின புத்தகம். ஸோ புரிஞ்சிருச்சா கேம் எப்படி இருக்குன்றது? ஸோ நீங்கள் கொஞ்சம் ஸ்பான்டேனியஸாக டிஃப்ரெண்ட்டாக திங்க் டிஃப்ரெண்ட்லின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கணும். ஸோ நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ண வரைக்கும் டைமர் ஸ்டார்ட் ஆகும். இப்போது ஃபர்ஸ்ட் கொஷின் நம்ம சிவன் டீமுக்கு கொடுத்துடலாம். ஸோ இது வந்து ஒரு இங்கிலீஷ் வேர்ட். இது வந்து டூ வேர்ட்ஸ் சேர்த்தா ஒரு வேர்டாக வரும். ஸோ ஒன்றொன்னா நீங்கள் கெஸ் பண்ணிவிட்டு இங்கிலீஷ்லேயே நீங்கள் யோசிங்க. இது டூ வேர்ட்ஸ் கம்பைன் பண்ணி ஒரு வேர்டு. சரி, நான் ஒரு க்ளூ கூட கொடுக்குறேன். ஸோ இது வந்து நம்மளை நாம உயர்த்திக்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை நாம உயர்த்திக்க இது ரொம்ப முக்கியம். இது வேற யாரும் நமக்கு பண்ண மாட்டாங்க, நமக்கு நாமே பண்ணிக்கணும். நீங்கள் ஆன்சர் சொன்னாலும் அது எப்படின்றது நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு பிக்சர் ஒரு ஃபுல் வேர்டையும் சொல்லலாம், இல்லை வந்து அந்த வேர்டோட ஹாஃப் அந்த ஸ்பிளிட்டையும் நீங்கள் சொல்லலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்லைட் வந்துட்டு ஒரு ஒரு பர்டிகுலர் வேர்டு, ஒரு வேர்டு ஒரு okay another ten seconds. Ten, nine, eight, seven.
Self appreciation.
Okay,
Self appreciation. So first word வந்து செல்ஃப், செகண்ட்ல வந்து அப் இருக்கு, ரீக்கு கொஷன் மார்க் வச்சிருக்கீங்க, ரீ சி வந்து க கடலை காட்டிருக்கீங்க. அப்புறமா அது ஷன் ஷன்னு வந்து காமனாக இதில் ஷன்னு இருக்கு. அப்ரி சி ஏ ஏ அப்படின்னு கூப்பிடுறாரு, அதனால ஏ அப்படின்னு. Okay, self appreciation. Okay, அப்பா பொழைச்சிட்டோம், மானம் காப்பாத்திட்டோம்.
yes. So நீங்கள் ஜென்யூனாக டைம் ஆ அஞ்சு பாயிண்ட். ஸோ டைமர் முடிஞ்சாலும் நீங்கள் உடனே சொல்லிட்டீங்க. ஸோ உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட்ஸ். ஸோ இதுவும் வந்து ரெண்டு வேர்ட்ஸ் கம்பைன் பண்ண மாதிரி ஒரு வேர்டு. இப்போ செல்ஃப் அப்ரிசியேஷன் மாதிரி டூ வேர்ட்ஸ் கம்பைன் பண்ணி ஒரு வேர்டு. எல்லாமே இங்கிலீஷ்லேயே யோசிங்க. Time starts now. நம்ம பிஎஸ்எஸ்எம்க்கு முக்கியமான ஒரு விஷயம் இது. One of the one of the principle of P S S M, main main principle. ரொம்ப easy. Time's up, time up.
Vegetarian, vegetarianism.
Non non interference. Non violence. Non violence.
So நிறைய சான்சஸ் கொடுத்து அவங்க ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அதனால டூ பாயிண்ட்ஸ். ஆனால் அவங்க எப்படின்றது அவங்க ரிலேட் பண்ணலை. ஸோ நீங்கள் வந்து ரிலேட் பண்ணலாம். Sir three points sir. அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணணும். Group work five points.
ஜட்ஜஸோட decision final. உட்காருங்க.
ஓகே, அடுத்த question again to Sivan team. So இதுவுமே வந்து பத்ரிஜி வலியுறுத்துகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். Time starts now. So first three pictures ஒரு வேர்டு, லாஸ்ட் பிக்சர் மட்டும் ஒரு வேர்டு. ஓகே, ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்களுடைய ஒர்க்கு நீங்களும் பண்ணலாம். ஸோ அந்த பிக்சரில் என்ன இருக்குது அப்படின்றது கொஞ்சம் நீங்கள் டீகோட் பண்ணி அதோட கண் டைம் அப் ஆயிடுச்சு. தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆர் ஓவர். கண்டுபிடிச்சிங்களா? ஓகே, இன்னைக்கு காலையில் கூட அதை பற்றி பேசணும். Okay, five four three. So time up ஆயிடுச்சு. நம்ம வந்து சக்தி டீம் கிட்ட இருந்து கேட்கலாம். நீங்கள் அதை எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா ஃபுல் ஃபைவ் பாயிண்ட்ஸ், இல்லைன்னா three points.
Music meditation.
Nice try, but அது சத்சங்கம் கிடையாது. So again I will give the chance to Sivan team. Ten seconds. இன்னைக்கு காலையில் கான்செப்டில் இதை பற்றி பேசணும். அது யாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. அந்த character first slide, first picture.
Meera, you love thinking.
கூ Mira கூ கூ என்ற sound less Thinking.
Miraculous. Less thinking. Miraculous thinking.
கூ அந்த சவுண்டு, பேர்டோட சவுண்டு கூ, அது வந்து Thinking, miraculous thinking கீழே இருக்கிறது.
Miraculous thing.
ஓகே, ஃபைனலி ரொம்ப கண்டுபிடிச்ச பிறகு எஸ், நல்லா இருக்கா கேம்? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? நான் இவ்வளோ கெஸஸ் கொடுத்து ஃபைனலி நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. Let's clap for Sivan team. Three points sir, three points. Okay, அடுத்த கொஷின் மறுபடியும் last question again to Shak Sakthi team. லாஸ்ட்ல ஸ்கோர் சொல்லுவோம். Next slide. இதுவுமே வந்து டூ வேர்ட்ஸ் கம்பைன் பண்ணி ஒரு வேர்டு. இதுவும் நம்ம பிஎஸ்எஸ்எம்ல இது இருந்தால் தான் எந்த வேலையும் நடக்கும். The time starts now. நீங்கள் வந்து ஆன்சர் மட்டும் இல்லை, எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் ஃபைவ் பாயிண்ட்ஸும்.
குரூப் அங்கே இருக்கிறவங்க எல்லாமே டீம் இருக்கிறது குரூப். அது கான் இருக்கிறதுனால கான், மைண்ட் காட்டுறதுனால consciousness. It's a group consciousness. She she group consciousness. Us, yes, that is the answer, group consciousness.
Okay, so நம்ம கேம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. So first round and second round. So total score
அவங்களுக்கு ஒரு மைனஸ் த்ரீ கொடுத்தா பேலன்ஸ் ஆயிடும்.
Shivam team eight points, Sakthi team eight points.
okay total score வந்து வந்தனா சொல்லுவாங்க. ஆனால் இந்த செகண்ட் ரவுண்ட் நீங்கள் ரெண்டு பேரும் டை டை ஆயிடுச்சு. கரெக்டாக நீங்கள் எக்ஸ்பிளைன் கூட பண்ணணும். என்ஜாய் பண்ணீங்களா கேமை? Second round. So miraculous thinking நம்ம காலையில் தான் பார்த்தோம் எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு. நம்ம திங்கிங் எப்படி இருக்கோ நம்ம லைஃப் கூட அப்படி தான் இருக்கும்.
So overall total வந்துட்டு Shivam team thirteen points, Sakthi team twenty one points. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லணும், ஜெயக்குமார் அங்கிள் நீங்கள் இப்போவே எப்படி இருந்தால் ஸ்கூலில் பாவம் உங்கள் டீச்சர்ஸ்லாம் உங்களை எப்படி சமாளிச்சாங்கன்னு தெரியல.
Yes, Sakthi leads with twenty one point seven points டிஃப்ரென்ஸில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. Hip hip hooray hooray hooray. So ஆடலும் பார்த்தாச்சு, விளையாடலும் பார்த்தாச்சு, பாடலும் பார்த்தாச்சு. இப்போ will come to the main thing. So நிறைய இந்த கிட்ஸ் எல்லாருமே not only fun, அவங்க தியானமும் பண்ணுறாங்க. ஸோ தியானம் பண்ணுறதுனால வேறு எந்த ஒரு விஷயமே சாக்ரிஃபைஸ் பண்ண தேவையில்லை. அது எல்லா பெற்றோர்களும் புரிஞ்சுக்கணும். Thank you.
சூரியன் உதிப்பதும் மறைவதும் ஒரே இடத்தில் நிகழும் தனிச்சிறப்பு பெற்ற கன்னியாகுமரியில் மேலும் சிறப்பு சேர்க்க வருகிறது பிரமிட் ஆன்மீக மன்றம் நடத்தும் தியான மகா யக்னம். தமிழ்நாட்டில் கல்வி, அறிவியல் முதலிடம் பெற்ற பெருமை மிக்க கன்னியாகுமரியில் ஆன்மீக அறிவியலும் உயர்நிலை அடைய அரிய வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரி மாவட்டத்தில் நடைபெறப்போகும் தியானம், சத்சங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என மூன்றும் இணையும் கொண்டாட்டத்தில் பங்கு பெறுங்கள். என்றும் இளமை மாறா குமரி அன்னை தவம் புரிந்த ஆன்மீக பூமியில் இசையோடு கூடிய கூட்டு தியானத்தில் பங்கேற்று நாமும் பேரானந்த நிலையை அடையும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த தியான மகா யக்னம் ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் மென்மேலும் உன்னத நிலையை அடைய உதவும் அற்புதமான திருவிழா ஆகும். நடைபெறும் நாள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இரண்டு நாட்கள் தியான திருவிழா. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், கன்னியாகுமரி. அனுமதி இலவசம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine four triple eight six eight two six zero, nine double four three six Nine four one eight three nine zero nine double two two three four nine eight.